சாகர நேரத்தில் சங்கரா என்று ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உயிர் பிரியும் நேரத்தில் சங்கரா என்று கூப்பிட்டால் கூட மோட்சம் உண்டு என்பதுதான். ஆனால் உயிர் பிரியும் நேரத்தில் இறைவனின் பெயர் நினைவுக்கு வர வேண்டுமே, அது நிச்சயம் இல்லையே. வாழும்போது இறை சிந்தனையோடு வாழ்ந்தால்தானே சாகும்போதும் அது இருக்கும். ஒன்றை பழக்கப்படுத்திவிட்டால் அது வழக்கமாகிவிடும். நல்ல விஷயங்களை நம் உடலுக்கு பழக்கப்படுத்திவிட்டால் பின் எப்போதும் அதை மறக்காது. இறுதி காலத்தில் அறிவு குழம்பும், நினைவு தப்பும், புலன்கள் தடுமாறும். எப்போதும் நல்லதையே செய்து பழக்கப்படுத்திவிட்டால் புலன்கள் அப்போதும் நல்லதையே செய்யும், நினைக்கும். எனவேதான் நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்று பாடினார் சுந்தரர். சிலர் தங்களையும் அறியாமல் உயிர் பிரியும் நேரத்தில் இறைவன் பெயரை சொல்லிவிடுவார்கள். அதனால் என்ன கிடைக்கும்? அது பற்றிய ஒரு கதையை பார்ப்போம். இது சூதமா முனிவர் சௌனாகதி முனிவர்களிடம் கூறிய கதை. கௌதம தேசத்தில் கந்தகபுரம் என்னும் நகரத்தில் வியாழன் என்கிற நல்லொழுக்கமிக்க அந்தணன் ஒருவன் வசித்து வந்தான். அவனுக்கு வீரியவான் என்ற மகன் ஒருவன் இருந்தான். தந்தைக்கு நேர் எதிர்குணம் கொண்ட அவன் சதா சர்வகாலமும் தீய செயல்களில் ஈடுபட்டு பாவங்களை மலைபோல் குவித்து வந்தான். மது, மாது, சூது என அவனிடம் இல்லாத பழக்கங்களே இல்லை. சாஸ்திரங்களால் விளக்கப்பட்ட அனைத்தையும் செய்து வந்தான் அவன். கள், மாமிசம் முதலியவற்றை விற்றும் வந்தான். நல்லொழுக்கங்கள் எதுவும் அவனிடம் காணப்படவில்லை. இப்படியே காலத்தை கழித்தவனுக்கு ஒரு நாள் முடிவு காலம் நெருங்கியது. நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தான். கை கால்கள் இழுத்து கொண்டன. அவனுடைய புதல்வர்கள் அவனிடம் வந்து, அப்பா, நாம் கொடுக்க வேண்டிய கடன் அல்லது நமக்கு வரவேண்டிய கடன் ஏதாவது உள்ளதா? நமக்கு யாராவது பணம் தர வேண்டுமா அல்லது நாம் தர வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது ஒவ்வொரு வியாபாரத்திலும் தான் பார்த்து வந்த கணக்கு வழக்குகளை ஒப்படைத்து கல் வியாபாரத்தில் ஈடுபட்ட கணக்கு வழக்குகளை கூறத் தொடங்கினான். அப்போது பக்கத்து பட்டணத்தில் இருக்கும் சண்டாளன் ஒருவனுக்கு சிவனளவு கல்கடன் கொடுத்திருந்தேன். அதற்குரிய தொகையை அவனிடம் வசூலிக்க வேண்டும் என்று கூறியபடி உயிரை விட்டான். அடுத்த நொடி அங்கு யமதூதர்கள் அவனை பற்றி இழுத்து செல்ல அங்கு தோன்றினார்கள். அவனை பாசத்தால் கட்டி இழுத்து செல்ல முற்படும் போது திடீரென்று அங்கு தோன்றிய சிவகணங்கள் இருவர் யமதூதர்களை அடித்து விரட்டிவிட்டு வீரியவானை தங்களுடன் அழைத்து சென்றார்கள். சிவகணங்களால் விரட்டப்பட்ட யமதூதர்கள் நேரே யமலோகம் சென்று தங்கள் படைத்தலைவனான காலதேவனிடம் நடந்ததை கூறினார்கள். இதை கேட்டு சினமடைந்த காலதூதன் சிவகணங்களை தேடி அவர்கள் இருக்கும் இடத்தை அடைந்தான். காலதேவன் வந்த நோக்கத்தை அறிந்த சிவகணங்கள் சீற்றமடைந்து அவனை அவனுடைய பாசத்தை கொண்டே கட்டி போட்டுவிட்டு அவனுடைய படைகளை அடித்து விரட்டினார்கள். பின்னர் கைலை மலையின் அடிவாரத்தில் உள்ள குகை ஒன்றில் அவனை சிறை வைத்து ஒரு மரத்தில் கட்டி போட்டுவிட்டு அவனை கண்காணிக்க ஒரு சிவகணத்தையும் நியமித்துவிட்டு சென்றார்கள். எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்று சிவகணங்கள் அவனை விட்டு வைத்தார்கள். ஒருவேளை யமதர்மன் அங்கு வந்திருந்தால் அவனையே சிவகணங்கள் கொன்றிருப்பார்கள்.
இதன் பின்னர் சிவகணங்கள் வீரியவான் என்னும் அந்த அந்தணனை சிவலோகத்திற்கு அழைத்து சென்று அங்கே அவனை உமா மகேஸ்வரனின் சன்னதியில் சேர்த்துவிட்டு தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பினார்கள். வீரியவானும் அங்கிருந்தபடியே சிவபெருமானை தொழுது சிவாசயுஜ்ய பதவியை அடைந்தான். அப்போது யமதர்மன் மேருமலையில் அஜோபதி நகரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரனை தரிசித்துவிட்டு தனது யமலோக பட்டணத்திற்கு திரும்ப வந்து கொண்டிருந்தான். தேவர்களே ஆனாலும் சிவனை தரிசிக்க வேண்டும் என்றால் பூலோகத்திற்கு தான் வரவேண்டும். நினைத்த நேரத்தில் எல்லாம் சிவனை கைலைக்கு சென்று தரிசிக்க முடியாது. யமலோகத்திற்கு திரும்பிய தங்கள் தலைவனிடம் யமகிங்கர்கள் நடந்த அனைத்தையும் கூறி சிவகணங்களால் காலதேவன் கைலை அடிவாரத்தில் சிறை வைக்கப்பட்டிருக்கும் தகவலையும் சொன்னார்கள். மிகுந்த துயரம் கொண்ட யமதர்மன் தனது தூதனை விடுவிக்க கைலை புறப்பட்டு சென்றான். அங்கே நந்திதேவரை சந்தித்து நடந்த அனைத்தையும் கூறினான். நந்திதேவர், யமதர்மனே, வீரியவான் என்னும் இந்த அந்தணன் தனது உயிர் பிரியும் நேரத்தில் மகா புனிதமான நமது சர்வேஸ்வரரின் நாமத்தை சொன்னான். அதன் மகத்துவத்தால் அவன் சிவலோக பிராப்தத்தையும் பெற்றுவிட்டான். ஆகையால் உயிர் பிரியும் நேரத்தில் யார் அறிந்தோ அறியாமலோ சகல பாவங்களையும் போக்கும் சிவநாமத்தை சொல்கிறார்களோ அவர்களிடம் உன்னுடைய தூதர்களின் அதிகாரமோ ஆர்ப்பாட்டமோ செல்லவே செல்லாது. இது சர்வேஸ்வரரின் ஆணை. இது மீறும் சக்தி யாருக்கும் இல்லை. இதை நீ உனது அனுபவத்திலேயே ஏற்கனவே உணர்ந்திருக்கிறாய். அதையெல்லாம் மறந்து விட்டாயா? மறந்திருந்தால் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள் என்றார். இல்லை சுவாமி, நான் மறக்கவில்லை என்றார். முன்பொரு முறை ஒரு வேடர் தலைவன் மாண்டு போனான். அவனை யமலோகத்திற்கு கொண்டு வந்து அவனது புண்ணிய பலன்களை ஆராய்ந்தபோது சித்திரகுப்தன் உன்னிடம், யமதர்மனே, இவன் இந்த பிறவியில் ஒரு புண்ணியமும் வாழ்நாளில் செய்ததில்லை என்றும் வாழ்நாள் முழுவதும் பல ஜீவராசிகளை கொன்றும் பொன்னாசை பொருளாசை பிடித்து காட்டில் எதிர்படும் மனிதர்களையெல்லாம் கொன்று குவித்து அவர்கள் ஆடை அணிகலன்கள் என எல்லாவற்றையும் கொள்ளையடித்து வாழ்ந்து வந்தான். அது மட்டுமல்ல, மது மாமிசம் முதலானவற்றை விரும்பியே புசித்து வந்தான். இவன் தன் இறுதி காலத்தில் கூட தன் பிள்ளைகளிடம் பிரகர ஆகர சம்ஹர என்று தான் தன் பிள்ளைகளிடம் சொல்லியபடி உயிரை விட்டான். பிரகர ஆகர சம்ஹர என்றால் அடி, உதை, குத்து, கொல், சாப்பிடு என்று அர்த்தம். புண்ணியத்தின் சாயலே துளியும் இல்லாத இவனை நரகில் பல கல்ப காலம் தள்ளி வாட்ட வேண்டும், சரியான முறையில் தண்டிக்க வேண்டும் என்று உன்னிடம் அவனை பற்றி தெரிவித்தான். நீ சிறிது யோசித்தாய். பின்பு சித்திரகுப்தனிடம், இது சர்வேஸ்வரன் நமக்கு வைக்கும் சோதனை. இவரை தண்டிக்கும் அதிகாரம் நமக்கு எல்லளவும் இல்லை. இவர் ஒரு மகா புண்ணியாத்மா. காரணம், இவர் உயிர் பிரியும் நேரம் பிரகர ஆகர சம்ஹர என்று கூறியிருக்கிறார். நம் கண்ணுதற் கடவுளாம் கங்காதரனின் நாமமான ஹர என்பதை 3 முறை உச்சரித்திருக்கிறார். ஆகையால் இவரை நாம் தண்டிப்பதை விட வணங்குவதே முறை என்று கூறி மிகவும் பயபக்தியுடன் அந்த ஆன்மாவை கையெடுத்து வணங்கினாய். எனவே இதையெல்லாம் நீ மறக்காது தற்போது எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றார் நந்தி பகவான். யமன் பயந்து நடுங்கியபடி, நந்திய பெருமானே, நான் இது நடந்தபோது யமபுரியில் இல்லை. அம்மையப்பனை வணங்க அஜோபதி நகருக்கு சென்றிருந்தேன். இந்த காலன் புதிதாக நியமிக்கப்பட்டவன்.
சர்வேஸ்வரரின் பெயர்களை உச்சரிப்பதால் கிடைக்கக்கூடிய மேன்மையை பற்றி இவனுக்கு எதுவும் தெரியவில்லை. உங்கள் கணங்களால் தாக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கும் அவனை நீங்கள்தான் மன்னித்து அருள வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டான். யமனின் நிலையை பார்த்து இரக்கங்கொண்ட நந்தி பகவான், யமதர்மா, உன்னுடைய காலனை மகாகாலரின் வீரர்கள் கட்டி இழுத்து போயிருக்கிறார்கள். எனவே நீ விரைந்து சென்று மகாகாலரை சந்தித்து வணங்கி என்னுடைய உத்தரவை தெரிவித்து உனது தளபதியை மீட்டு செல்வாயாக என்று கூறி அனுப்பினார். யமன் உடனே மகாகாலரை தேடிச் சென்று நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு சாஷ்டாங்கமாக அவரை விழுந்து வணங்கி நடந்த அனைத்தையும் கூறி நந்திய பெருமான் கூறிய தகவலையும் சொன்னான். மகாகாலர் சீற்றத்துடன், அடே யமனே, முன்பு நடைபெற்ற விஷயங்களை எல்லாம் மறந்து போனாயோ என்று கோபமாக கேட்க, இல்லை இல்லை சுவாமி, இல்லை, இன்னும் கூட இன்றும் கூட அவற்றை நினைவுபடுத்தி வருகிறேன் என்றான் திக்கி திணறி. சிவபெருமானின் திவ்ய நாமங்களான சிவன், ருத்ரன், பசுபதி, சம்பு, சங்கரன், சந்திரசேகரன், மிருத்யுஜயம், விபோசம், நீலகண்டன், மகேஸ்வரன், பர்க்கன், மகாதேவன், ஹரன், உமாபதி போன்ற பெயர்களில் ஒன்றையோ அல்லது வேறு பல நாமங்களையோ எவன் சிந்தையில் இருந்து ஜபித்து வருகிறானோ அவனே பாக்கியசாலி, அவனே புண்ணியாத்மா. அவன் சகல தேவர்களாலும் வணங்கி வழிபடத்தக்கவன் ஆகிறான். அவன் இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதுடன் இறுதியில் கைலாயத்தை அடைந்து சிவசாயுஜ்யத்தையும் அடைகிறான். இந்த நாமங்களின் மகிமையை உணர்ந்து யார் தியானித்து வருகிறார்களோ அவர்கள் கைலையை அடைந்து சிவபெருமானுடைய சாயுஜ்யத்தை அடைகிறார்கள். தவிர இந்த நாமங்களின் மகிமை உணராமல் உச்சரித்தவர்கள் கூட நற்கதி அடைகிறார்கள் எனும்போது உணர்ந்து உச்சரிப்பவர்கள் அடையும் பேச்சை விளக்கவும் வேண்டுமா என்ன?